ஒரு பசுமை நிரம்பிய கிராமம். அந்த கிராமத்தில் எல்லோராலும் நேசிக்கப்படும் ஒருவர் துளசி அம்மா. அவர் எல்லோரிடமும் அன்புடனும் சந்தோஷமாகவும் தான் சமைத்த உணவுகளை அனைவருக்கும் பகிர்ந்தும் வாழ்ந்து வந்தார். துளசி அம்மா ஒரு சிறிய பூனையை வளர்த்து வந்தாள். அந்த பூனையின் பெயர் முன்னி. முன்னி சாதாரண பூனை இல்லை. அவள் மனதில் நெடிய கனவுகள் இருந்தன. விண்ணில் பறக்க வேண்டும் என்பதே அவளது பெரிய கனவு. ஒவ்வொரு இரவும் துளசி அம்மா அவளை கட்டிலில் தலையில் தேய்த்து நசுக்கி படுக்க வைப்பாள். முன்னி மேகங்களை பார்த்தபடி தூங்குவாள். பாட்டி, நானும் ஒரு நாள் விண்ணில் பறப்பேன். நிச்சயம் முன்னி, உன்னக்கு நம்பிக்கை இருந்தால் அது ஒரு நாள் நிச்சயம் நடக்கும் என துளசி அம்மா சொல்லுவாள். முன்னி வீட்டின் தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது ஒரு அழகான பட்டாம்பூச்சி பறந்து வந்து அவளது மூக்கில் விழுந்தது. பட்டாம்பூச்சி முன்னியிடம் கேட்டது, ஏய், நீ எதுக்கு என்னை இப்படி பார்க்கிற? நீ எப்போதும் தூங்கிக் கொண்டு இருப்பியே. நான் விண்ணில் பறக்கணும் என்றது முன்னி. அப்போ நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்றது பட்டாம்பூச்சி. அந்த பட்டாம்பூச்சியின் பெயர் பட்டாம். பட்டாம் புத்திசாலியும் துணிச்சலுமாக இருந்தது. அது பல விலங்குகளின் கனவுகளை நனவாக்க உதவியிருக்கிறது. முன்னிக்கு பறக்க தெரியாது. ஆனால் பட்டாம் அவளுக்கு ஒரு ஐடியா சொன்னது. நீ பழைய காகிதங்களை, தளபாடங்களை பயன்படுத்தி ஒரு சிறிய வண்டி மாதிரி உருவாக்கு. அது பறக்க உதவும். முன்னி துளசி அம்மாவிடம் சின்ன சின்ன பொருட்களை கேட்டாள். பழைய பட்டாசு பட்டங்கள், ஒரு பீக்கர், சில கயிறுகள், மூட்டைகள். முன்னியும் பட்டாமும் சேர்ந்து வேலை செய்யத் தொடங்கினர். 3 நாட்கள் இரவுகள் உறங்காமல் முயன்றார்கள். இவற்றை வேடிக்கையை பார்த்து பறவைகள், தாவரங்கள், சிலந்திகள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். முன்னி தன் இயந்திரத்தில் ஏறினாள். அவளது வாலில் பட்டம் கட்டப்பட்டிருந்தது. பட்டாம் அதன் மேல் நின்று சொன்னது, நம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் பறக்க வேண்டும். வீட்டின் மேல்தளத்தில் இருந்து முன்னி பறக்க முயன்றாள். முதலில் கீழே விழுந்தாள். ஆனால் மறுபடியும் மறுபடியும் முயன்றாள். மூன்றாம் முறை அவள் மெதுவாக மேலே எழுந்தாள். முன்னி நன்றாக பறந்தாள். மேகங்களை தொடும் வரை. பறவைகள் கூட வியப்புடன் பார்த்தன. சிறிய விலங்குகள் கீழே கூடியிருந்தனர். எல்லோரும் கைதட்டினர். துளசி அம்மா கண்களில் கண்ணீர் சிந்தியபடி பார்த்தாள். என் மகளின் கனவுகள் நிறைவேறியது. முன்னி மேலிருந்து சிரித்தாள். அவளுடைய முகத்தில் ஒரு பெருமை ஒளி. முன்னியின் பறக்கும் சாதனை அந்த கிராமத்தில் முன்னுதாரணமாகி விட்டது. எல்லா குட்டி விலங்குகளும் தங்கள் கனவுகளை தேடி புறப்பட்டன. நம்மால் முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. நம்மால் முயன்றால் விண்ணையே தொடலாம்.
ஒரு சின்ன சின்ன பறவைகளும் குதிரைகளும் முயல்களும் மகிழ்ச்சியாக வாழும் பசுமை வனமொன்றில் ஒரு சின்ன எலி வாழ்ந்தது. அந்த எலியின் பெயர் எலியப்பன். எலியப்பன் மிகுந்த புத்திசாலி, ஆனால் மிகவும் பயப்படுகிறவன். மரத்தின் ஓரம் இருக்கும் ஒரு சிறிய குடிசையில் தனியாக வாழ்ந்தான். அவனுக்கு நண்பர்கள் இல்லை. எல்லாம் பெரிய விலங்குகள் என்பதால் அவன் யாரிடமும் பேசி பழகமாட்டான். ஒரு நாள் அந்த வனத்துக்குள் ஒரு பெரிய யானை வந்தாள். அவளது பெயர் யானையம்மா. அவள் மெதுவாக நடந்து மரங்களை புசித்து குளத்தில் நீந்திக் கொண்டும் இருந்தாள். வனவாசிகள் அனைவரும் அவளை விரும்பத் துவங்கினார்கள். ஏனெனில் அவள் மிகவும் நல்லவள், அனைவருக்கும் உதவ ஆசைப்படுவாள். எலியப்பன் யானையம்மாவை பார்த்ததும் பயந்தான். என்ன பெரிய உருவம் இது, என்னை மிதிச்சிடுவாளோ என்ற பயம் வந்தது. ஆனால் யானையம்மா அவனை பார்த்ததும் மென்மையான குரலில் கேட்டாள். வணக்கம் குட்டி, நீ இங்கேதான் இருக்கிறாயா? நாம நண்பர்கள் ஆகலாமா என்று கேட்டது. அவளது மென்மையான குரலையும் சிரிப்பையும் பார்த்த எலியப்பன் ஒரு சிறு புன்னகையுடன் தலையாட்டினான். அன்றிலிருந்து இருவரும் சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். ஒரு மழைக்காலம். மழை பல நாட்கள் பெய்தது. வனத்தில் வெள்ளம் ஏற்பட்டது. குட்டி விலங்குகள் எல்லாம் ஒளிந்தன. எலியப்பன் ஒரு புழுதியில் சிக்கிக் கொண்டான். வெளியே வர முடியவில்லை. அப்போது யானையம்மா தன் தும்பிக்கையால் தண்ணீரை தள்ளி எலியப்பனை எடுத்தாள். பயப்படாதே குட்டி, இப்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்றாள். எலியப்பன் தன் வாழ்வில் யாரும் இப்படி உதவியதில்லை என்பதால் கண்கள் நனைந்தன. சில நாட்கள் கழித்து வனக்காட்டு மாணவர்கள் யானையம்மாவை வலை வைத்து பிடித்தனர். பெரிய மரத்துக்குள் கட்டிவிட்டனர். யாரும் அவளை காப்பாற்ற முடியவில்லை. எல்லோரும் பயந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது எலியப்பன் வந்து நுண்ணிய பல்லால் கயிறுகளை மெதுவாக கடித்தான். அதிக நேரம் எடுத்து கொண்டாலும் முடிவில் யானையம்மா விடுவிக்கப்பட்டாள். அவள் கண்களில் கண்ணீர். எனக்கு வாழ்க்கையை கொடுத்தது நீதான். நன்றி குட்டி நண்பா என்றாள் யானையம்மா. முடிவில் அந்த வனத்தில் எல்லா விலங்குகளும் ஒன்று கூடி கொண்டாடின. யானையம்மா மற்றும் எலியப்பனை பாராட்டினர். எல்லோரும் ஒரே மனதுடன் சொன்னார்கள், உண்மையான நட்பு என்பது உருவத்தைவோ வலிமையையோ பார்ப்பதல்ல, மனதை பார்க்கிறது.